கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த காலையில தேவன் சொல்லுகிற வார்த்தை, ஒருத்தரும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு உங்களை பாதுகாக்கும் கர்த்தர். உங்களை பாதுகாக்கும் கர்த்தர். எவ்வளவு அழகான வார்த்தை. எரேமியால சொல்ற நாற்பது நாள்ல உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்ளுவேன். அதை தான் இங்கேயும் சொல்றேன். ஏசாயா இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல பாருங்க, ரொம்ப அற்புதமா சொல்றார். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி, எதை முந்தின வசனத்துல திராட்சை தோட்டத்துல நட்டிருக்கிற திராட்சை செடிகளை காப்பாற்றி அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காத்துக் கொள்வேன். உங்களை ஒருத்தரை சேதப்படுத்தாதபடிக்கு, உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை ஒருத்தர் சேதப்படுத்தாதபடி, உங்களுடைய வாகனங்களை ஒருத்தர் சேதப்படுத்தாதபடி, நீங்க வேலை செய்கிற இடத்துல ஒருத்தரும் உங்களை குறை பேசாதபடிக்கு, சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் உங்க பக்கத்திலிருந்து உங்களை பாதுகாக்கிற கர்த்தர். அதுக்குதான் சொன்னாரு சங்கீத தொண்ணூத்தொன்னுல, இரவும் பகலுக்கு தூதர் உன்னை கரங்கள் ஏந்தி கொண்டு செல்வார்கள். அதே போல பாதுகாக்கிற கர்த்தரா இருக்கிறார். அடிக்கடி தண்ணீர் கூட, எப்ப எல்லாம் தண்ணீர் தேவையோ அவரே எல்லாம் பார்த்துக்கிடுவார். அத ஏசாயா ஐந்துல சொல்லியிருப்பார், கல் எடுப்பேன் முள் எடுப்பேன், அதை பாதுகாத்து சுத்தி எரி போட்டு நான் பார்த்துக்கிடுவேன். அப்படி கர்த்தர் உங்களுக்கு பக்க பலமா இருந்து அதை வேலி அடைத்து உங்களை பாதுகாத்து பலப்படுத்துகிற கர்த்தர். மாற்றம் இல்லை. இந்த தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். உங்கள்கிட்ட நற்கொல திராட்சை செடியை போல ஒரு குட்டு ஒரு ஃபேக்டரியை கொண்டு வைப்பார். அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆலை உண்டு பண்ணி இருக்கிறார். அப்ப நிரந்தர வருமானம், சுதந்திர வேலை. நீங்க நல்லா படித்த படிப்பிற்குரியது உங்களை தேடி வரும். சிலர் அரசாங்கத்துல பெரிய பெரிய போஸ்ட்ல அமர போறீங்க. ஆண்டவர் இந்த நாள்ல இருந்து உங்க குடும்பத்தை பாதுகாத்து பலப்படுத்தி கரங்கள்ல தூக்கி வழிநடத்தி உங்களை ஒருத்தரும் வாகனத்துல போகும்போது பகல்ல மேஸ்தம்பத்துல கூட்டிட்டு வரல, ஒருத்தரும் சேதப்படுத்த முடியாது. அதே போல நீங்க வீடு கட்டுவீங்க, ஒருத்தரும் சேதப்படுத்த முடியாது. சிலர் பாத்துங்க, அந்த காட்டு மிருகங்கள் சஞ்சரிக்கிற இடத்துல வாழ்கிறீங்க, ஒன்று உங்களை சேதப்படுத்தாது. கர்த்தர் உங்களை பத்திரமாய் பாதுகாத்து பலப்படுத்துவார். எங்கள் நல்ல தகப்பனே, எரேமியா சொல்றது போல எங்களை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுகிற கர்த்தர் உங்களை ஒருத்தரை சேதப்படுத்த ஒரு வார்த்தை கூட சொல்ல விட மாட்டேன். நான் கர்த்தர். இதுக்கு முன்னால அவனை சொல்லி இருந்தா அவனை உன் காலடியில கொண்டு வருவேன். இதைதான் ஏசாயா அறுபதுல சொல்லி இருக்கிறீங்க. கர்த்தர் இப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.